ஆ எங்க நிறுத்துது?
நிறுத்த நடந்து போக முடியே.
இது இங்க இருக்கு, இது அங்க இருக்கு பாரு.
ஏய், வழியில எங்கன்னா இருக்கா பாரு, அது நிறுத்து.
ஆனா அது உள்ள எப்படி போய்?
ஏய், உள்ள போய் எடுக்க முடியாது அதை.
இறங்க இறங்க.
இரு இரு வரேன்.
அவனுக்கு முடியல அடிக்க அவனுக்கு. ரொம்ப ஹைட் ஹைட்டா இருக்கு.
எல்லாம் எட்டாது. இந்த மாதிரி கீழே கிடைக்கிற பழத்தை பறிச்சாட்டுக்குன்னு தான். சூரப்பழம் டொட்டடைன். தண்ணியாக வேர்த்து போச்சு சட்டையெல்லாம் நேத்து. இங்க இல்லை, அப்படியே அந்த பக்கம் போங்க, நடந்து போங்க மெதுவா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனா மெயின் ரோடு, இன்னும் கொஞ்சம் தூரம் போனா மெயின் ரோடு வந்துடும்.
ஆமா, ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. அப்படியா?
ம்
சரி வாங்க, அப்படியே கிடச்சதை பறிச்சு சாப்பிட்டு அப்படியே போயிடலாம்.
என்ன ஊர் அது?
ம்,
ஆ, இது பாரு, இந்த இருக்கு. போடு. அது பழம் கொஞ்சம் இருக்கா?
அது ஹைட்டா இருக்குயா
இது என்ன பழம்?
அக்கா? அது எது? அது சாப்பிடக்கூடாது, சாப்பிட செத்துருவாங்க.
சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்டா செத்துருவாங்களா?
ஆமாம், யாருக்குன்னா தற்கொலை பண்ணணும்.
அதான்
அந்த காய் வா.
ஐயோ, ஒவ்வொருத்தன் காட்டு மரம் கட்டா.
இங்க சரி, நான் பயந்துட்டேன்டா.
எடுத்து சாப்பிடணும்.
எடுத்து சாப்பிடணும்.
அந்த
இந்தா கண்ணு.
கம்முனுடா.
ம், புளிக்குது,
புரியுதா?
நம்ம புளிப்பு. வேலை போட்டு பாரு, புளிக்குது.
புளியா?
ம்,
இல்லையே, யார் திட்டு தான் இருக்குது.
ஓகே தான்.
ம், நல்லா இருக்கு.
ஓகேவா? அப்போ பறிங்க. எங்களால் வந்துட்டு பறிக்க முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் பிரதர் வந்து அவன் கஷ்டப்பட்டு ஒடிச்சு எடுத்துட்டு வந்துட்டான் அந்த பழத்தை. இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த பேர் வந்து சூரப்பழம். சூரப்பழம் பறிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி காட்டுக்கு வந்தோம் நாங்கள். பாருங்க எவ்வளோ கருப்பு கருப்பாக. இதுவுமே இலந்த பழம் செடியோட இது இலை மாதிரி தான் இருக்குது. இந்த சிங்கத்தை பாருங்கள், பழம் பறித்து கொடுத்த சிங்கத்தை.
ஆவாரம்பூ பாருங்கள், ஆவாரம்பூ சீசன் போல் இவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க. ஆவாரம்பூ வேணுன்றவங்களாம் வந்து நான் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அந்த அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் இதை உங்களுக்கு வா பறித்து பதப்படுத்தி உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருவேன். நண்பர்களே, இது காமெடிக்காக மட்டும், நகைச்சுவைக்காக மட்டும், சீரியஸாக இல்லை. உண்மையாகவே நிறையா இருக்குங்க ஆவாரம்பூ. ஆனால் எங்கே இதெல்லாம் வந்துட்டு யாரும் இதை பறித்து அதை பண்ணுற அளவுக்குலாம் வந்து யாரும் பொறுமை, யாருக்கும் இங்கே பொறுமை கிடையாது. ஆனால் இதில் பொரியல் பண்ணுவாங்க, பவுடராக்கி குடிப்பாங்க, டீ போட்டு குடிப்பாங்க ஆவாரம் பூ டீ. அப்புறம் வந்துட்டு என்ன இதில் அப்பா சாமியாக வந்துச்சு.
டீ போட்டு குடிப்பாங்கம்மா.
ம்.